வணக்கம். துலாம் ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2026 இல். துலாம் ராசிக்காரர்களுக்கு 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி பெறுகிறார். இதனால் வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தார். இப்பொழுது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும், பிரச்சனைகளை கொடுத்தவர்களாக இருந்தாலும் அவர்களை உங்களுடைய அறிவாற்றலால், உங்களுடைய செயலால், உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் ஓரங்கட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு. எந்த எதிரிகளாக இருந்தாலும் சரி, எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள், கடன், எந்த தொல்லைகளை கொடுத்தவர்களாக இருந்தாலும் இருக்கும் இடம் தெரியாமல் மறைந்து போகின்ற காலகட்டம். வீட்டில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்கின்ற இடத்தில் பிரச்சனை, உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த பிரச்சனைகளை கொடுத்தவர்களாக இருந்தாலும் சரி, நிலத்தால், சொத்தால், வாங்கிய கடனால், கொடுத்த கடனால், இடையில் வந்த எதிரிகளால், யாராக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை அனைத்தும் தீர்த்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்லக்கூடிய மிகவும் பலமான காலகட்டம் சனி பகவான் தருகின்ற பலன்களாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொன்னான காலம் என்று சொல்லலாம். மிகவும் உயர்ந்த பலன்களை கொடுக்கின்ற நேரம் என்று சொல்லலாம். இத்தனை வருட காலமாக இதற்காகத்தான் காத்து கொண்டு இருந்திருப்பீர்கள் என்று சொல்லலாம். நோயாக இருந்தாலும் அதை வைத்து கொள்ளக்கூடாது, கடனாக இருந்தாலும் அதை வைத்து கொள்ளக்கூடாது, பகையாக இருந்தாலும் அதை வைத்து கொண்டு வாழ முடியாது, எதிரியாக இருந்தாலும் போராட்டங்கள் இல்லாமல் வாழக்கூடிய வழியை சனி பகவான் தருவார்.
துலாம் ராசி சுக்கிர பகவானின் ஒரு ராசி. உங்கள் ராசியில் உச்சம் பெறுவது சனி பகவான். உச்சம் பெறுகின்ற சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் வருகிறார் என்றால் அளவற்ற நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்திற்கு வந்துவிட்டார் என்ற நிலையை அறியலாம். தடைகள் அனைத்து விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும், தனலாபங்கள் பெருகும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலையாக நிலைத்திருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள், செய்கின்ற செயல்கள், உங்களுடைய திறமை என்ன என்பதை இந்த ஊருக்கும் நீங்கள் இருக்கின்ற உறவுகளுக்கும் நீங்கள் யார் என்பதை உணர்த்தலாம், உணருவார்கள். எதுக்குமே பயன்படாத மனிதர்கள் என்று உங்களை வெறுத்து ஒதுக்கியிருந்தால் கூட இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி பாதையை நோக்கி துலாம் ராசிக்காரர்கள் செல்லலாம். இருப்பதிலேயே துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடாத தவறு என்று ஒன்று இருக்கும். கிரகங்கள் ஆண்டுதோறும் பயிற்சி பெறும், ஆண்டுதோறும் நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். ஆனால் கடந்த ஆண்டுகளில் நீங்கள் பட்டு வந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் நினைத்து தான் வாழ வேண்டுமே தவிர தவறான பாதைக்கு போகக்கூடாது. எப்பவுமே பணம், பேர், புகழ் வந்தாலே தலகணம் தான் என்ற அகம்பாவமும் அவர்களிடத்தில் தானாகவே வந்துவிடும். இதனால் உங்களையும் மீறி சில தவறுகளை செய்ய வைப்பார். கவனமாக இருந்தால், தவறான பாதைகளில் போகாமல் இருந்தால், தப்பாட்டம் ஆடாமல் இருந்தால் உங்களை வெல்ல யாராலும் முடியாது. அது மட்டுமல்ல, எதுவுமே கையில் காசு பணம் இருக்கும்போது எல்லா உறவும் சந்தோஷமாகத்தான் இருப்பார்கள். பிரச்சனை இல்லாத மனிதர்களாக இருக்கும்போது அனைவராலும் போற்றக்கூடிய மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். பிரச்சனைன்னு வரும்போதும், கஷ்டங்கள் வரும்போதும், துன்பங்கள் வரும்போதும், காசு பணம் இருக்கும்போது வந்த அந்த உறவுகள் அனைத்தும் கஷ்டங்கள் வரும்போது இருக்குமிடம் தெரியாமல் மறைந்து போவார்கள். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். ஆகையால் துலாம் ராசிக்காரர்கள் உங்களுடைய நலனுக்காகவும் உங்கள் குடும்ப நலனுக்காகவும் உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய உடல் நலத்திற்காகவும் மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தினால் அடுத்தது சனி பகவான் இப்பொழுது நன்மையை செய்து விடுவார். தவறு செய்ய போனால் கூட அதை தடுக்க மாட்டார். தவறு செய், தவறை செய்துவிட்டு அவமானப்படு, கஷ்டங்களை படு, நஷ்டங்களை படு, கண்ணீர் வடி, அவமானப்படு என்று அதையெல்லாம் செய்வதற்கு இப்பொழுதே உங்களை தயார் செய்வார். வருங்காலத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து வாழ்ந்தால் போதும். தவறான பாதை, தவறான உறவு, தவறான நட்பு நிலையாக இருக்காது. அப்படி தப்பாட்டம் ஆடினால் கடுமையான தண்டனைகளுக்குள்ளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இது அறிவுரையாக எடுத்துக்க வேணாம், வரக்கூடியதை முன்கூட்டியே சொன்னதாக எடுத்துக்கொண்டாலே போதும். ஆகையால் இந்த நல்ல நேரத்தை உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் வருங்காலத்திற்காகவும் பயன்படுத்தி நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.